அன்பின் உள்ளங்களை, யார் இந்த சக்கேயு? இந்த சக்கேயு வரி தண்டுகிறவர்களுக்கெல்லாம் தலைவன். வரி தண்டுகிறவர்கள் யார்? தப்பு பண்ணக்கூடியவர்கள். குறிப்பிட்ட ஒரு தப்பு. என்ன அந்த தப்பு? எல்லாருக்கிட்டையும் வரி பணம் வசூலிக்கிற வேளையில அதிக அதிகமாக அநியாயமாக வரி வசூலிக்கிறவர்கள். இப்போ சாதாரண வரி வசூலிக்கிறவர்களே அநியாயமாக மக்கள் கிட்ட இருந்து அதிகமாக பணத்தை பறிப்பாங்க அப்படின்னு சொன்னா, சக்கேயு ஒரு படி மேல போய் இந்த வரி தண்டுகிறவர்களுக்கு எல்லாம் மேல போய் அவர்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கிறபடியா அவன் இவங்களை காட்டிலும் அதிகமாக அநியாயமாக பணத்தை சேமிச்சு வச்சிருந்தவன். அவன் உயரத்தால குள்ளன். ஆனா இன்னைக்கு நற்செய்தி அவனை உள்ளத்தால பெரியவனாக காண்பிக்குது. அவனுக்கு தேவைப்பட்டதெல்லாம் என்ன தெரியுமா? தன்னுடைய அநியாயம் நிறைந்த வாழ்க்கையிலிருந்து வெளிவர வேண்டும் அப்படி என்கின்ற ஒரு எண்ணம், ஒரு விடுதலை. அந்த விடுதலைக்காக அவன் ஏங்கிக்கிட்டு இருந்த வேளையில இயேசுவால் அந்த விடுதலையை தர முடியும் அப்படின்னு நம்புனான். நம்புனவன் இயேசுவை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரத்துக்கு மேல ஏறி அவர் போற பாதையில பார்த்துக்கிட்டு இருக்கிறான். இயேசு என்ன பண்றாரு? அந்த மரத்துக்கு அடியில வந்ததும் அந்த இடத்துல நின்று சக்கேயுவை கீழே இறங்கி வரும்படி அழைக்கிறார். அதற்கப்புறமாக அவன் வீட்டுக்கு போறாரு, அங்க உணவு உண்கிறாரு. அதுக்கப்புறமாக சக்கேயு மனம் மாறுறான். அவன் தன்னுடைய பாவ நிலையில இருந்து விடுதலை அடைகிறான். இந்த சம்பவத்துக்கு அப்புறமாக நீங்க நற்செய்தியில எங்காவது ஒரு இடத்துல சக்கேயுவை பத்தி எழுதப்பட்டு இருக்கிறத வாசிச்சிருக்கிறீங்களா? கிடையாது. அது தேவையும் இல்லை. ஏன்னா அந்த இடத்துல அவனை குறிச்சு எழுதப்பட்டது அவன் ஒரு பாவி. அந்த பாவிய இயேசு சந்தித்த வேளையில அவனது மாற்றம் பெரிதாக இருந்தது அப்படி என்பதை நமக்கு எடுத்து சொல்வதற்காகத்தான் அந்த சூழ்நிலையில அவனை குறித்த எழுத்துக்கள் வேதத்துல போடப்பட்டதை ஒழிய அவனது மனமாற்றத்திற்கு அப்புறமாக அவன் ஒருபோதும் தப்பு பண்ணாதபடியால அவனை குறிச்சு வேதத்துல எழுதப்பட வேண்டிய அவசியமே இருக்கல்ல. அன்பின் உள்ளங்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் கடந்த காலத்துல சக்கேயுவை போல நாம எத்தனையோ தப்புக்கள் பண்ணி இருக்கலாம். ஆனா அந்த தப்புக்கள் எல்லாம் நாம பண்ணிவிட்டு மனம் மாறினதுக்கு அப்புறமாக நம்முடைய எதிர்கால வாழ்க்கை சக்கேயுவினுடைய இரண்டாவது நிலை வாழ்க்கை போன்று அமைய வேண்டும்.
ஒரு கட்டத்துல தப்பு பண்ணோம், ஒரு கட்டத்துல போதை பழக்கத்துக்கு அடிமையா இருந்தோம், ஒரு கட்டத்துல நாம பொய் சொல்லி திரிந்தோம், ஒரு கட்டத்துல நாம காசிப் பண்ணிக்கிட்டு இருந்தோம், ஒரு கட்டத்துல நாம அடுத்தவர்கள் வாழ்க்கையில இடைஞ்சலாக இருந்தோம், ஒரு கட்டத்துல நாம பண்ணாத தப்புக்களே கிடையாது. ஆனா இப்போ இந்த செய்தியை கேட்டுக்கிட்டு இருக்கிற இந்த தருணத்திலேயே இயேசு கிறிஸ்து ஆண்டவருடைய தொடுதல் உங்கள் மீது இறங்குறபடியால நீங்க அந்த சக்கேயுவை போல மனம் மாறிக்கிட்டு இருக்கிறீங்க. சக்கேயுவை போல நீங்களும் இன்னைக்கு இயேசு கிட்ட சொல்லுங்க, என்னுடைய தப்பான வாழ்க்கையில இருந்து நான் வெளிவர்ற ஆண்டவரே, இனிமேல் அந்த தப்புக்கள் பின்னாடி நான் போக மாட்டேன். நான் பின்னாடி திரும்பி பார்த்துக்கிட்டு என்னுடைய வண்டியை முன்னாடி ஓட்டிக்கிட்டு போக மாட்டேன். நீங்க என் கூடவே இருங்க. நான் முன்னாடி பார்த்துக்கிட்டு தான் என்னுடைய வாழ்க்கை என்கின்ற வண்டியை செலுத்தணும். நான் முன்னாடி பார்க்க வேண்டுமாக இருந்தால் என் முன்னுக்கு நீங்க இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவரை துணைக்கு அழைத்து உங்களது வாழ்க்கையில நீங்க ஆரம்ப புள்ளியை இன்னைக்கு, மீண்டுமான ஒரு ஆரம்ப புள்ளியை இன்னைக்கு நீங்க தொடங்கி பாருங்க. நிச்சயமாக உங்களது பயணங்கள் பூராகவும் நீங்க ஆசீரோடே கடந்து செல்வீர்கள். ஆமென்.